கார்த்திகை தீப சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து தீபா ஞாபகமாகவே காரை ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு ஒரு பொண்ணு மேலே வந்து மோதிருந்தாங்க. மோதினதுமே கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டு அவங்க காரை நிறுத்திட்டு ஓடி வந்து அவங்க பார்க்குறாங்க. பார்த்ததுமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க கார்த்தி. ஏன்னா தீபா மறிக்கிற அந்த பொண்ணு வந்து மயக்கமாயி கிடக்குறாங்க. இதை பார்த்ததுமே தீபா உங்களுக்கு என்னாச்சு, எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க கையை பார்க்குறாங்க. கையில் வந்து விலங்கு போட்டிருக்குது. இதை பார்த்ததுமே கார்த்திக்கு ஒன்றும் புரியல, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தீபாவுன்னு சொல்லி அவங்க வந்து காரில் வந்து அந்த பொண்ணை வந்து அவங்க ஏற்றிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போனதுமே வந்து அவங்க தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. ஆனாலும் வந்து அவங்க எந்திக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து வந்து எந்திரிச்சிருந்தாங்க. எந்திரிச்சதுமே கேட்குறாங்க, என்ன தீபா உங்களுக்கு என்ன நடந்தது, என்ன ஆச்சு, எங்கேருந்து நீங்கள் வந்தீங்க, எதுக்காக உங்கள் கையில் வந்து விலங்கு போட்டிருக்கிறாங்க, உங்களுக்கு என்னதான் நடந்தது அப்படிங்கும்போது அப்போ உடனே அந்த பொண்ணு சொல்கிறாங்க, கொஞ்சம் நிறுத்துங்க சார், நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியல, நான் எங்கே வந்திருக்குன்னு தெரியல, தீபா தீபான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா, நான் தீபாவே கிடையாது அப்படிங்கிறாங்க. என்னங்க நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் என்னுடைய தீபா, என்னாச்சு உங்களுக்கு, எதுக்காக உங்க கையில விலங்கு போட்டிருக்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க, எங்க இருந்து வாரீங்க அப்படிங்கும்போது, ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை கேளுங்க, நான் உங்க தீபான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அந்த தீபாலாம் நான் கிடையாது, என் பேர் கீதா அப்படிங்கிறாங்க. என்னது உங்க பேரு கீதாவா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா என் பேர் கீதா அப்படிங்கிறாங்க. சரிங்க, உங்க கையில எப்படி விலங்கு போட்டிருக்கிறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்க ஃபிளாஷ் பக்கம் ஒரு கதையை சொல்றாங்க. இதுதாங்க என்னுடைய கதை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திக்கு தெரிஞ்சிருது, இவங்க நம்ம தீபா கிடையாது, தீபா மாதிரிக்கு இருக்கிற வேற ஒரு பொண்ணு கீதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது. அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க தீபாவோட போட்டோவை எடுத்துட்டு வராங்க. அவங்களோட கல்யாண ஆல்பத்தை தான் எடுத்துட்டு வராங்க, அங்க பாருங்க அப்படிங்கும்போது இதை பார்த்ததுமே கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க அப்படியே அச்சசெல்லாம் என்ன மாதிரிக்கே இருக்கிறாங்க, இவங்க யார் அப்படின்னு கேட்கும்போது இவங்க தான் என்னுடைய ஒய்ஃப் அப்படிங்கிறாங்க. என்னங்க என்னால் நம்பவே முடியல, சினிமால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வரும்னு பார்த்தாக்கி இப்போ நேரடியாக கூட இந்த மாதிரிக்கெல்லாம் நடந்திருக்குது, எனக்கு நம்பவே முடியலையே. ஓ அதனாலதான் என்ன நீங்க தீபா தீபான்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? ஆமா, அப்படி இருந்தாலும் உங்க ஒய்ஃப் உங்க கூட தானே இருப்பாங்க, நீங்க எதுக்காக என்ன பத்தி நீங்க தீபான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்ப கார்த்தி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கெட்டதுமே அவங்க கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ இப்ப தாங்க எனக்கு உண்மை தெரியுது, அதனாலதான் உங்க ஒய்ஃப் நினைச்சுக்கிட்டு என்ன தீபான்னு சொல்லிட்டு நீங்க காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமா அப்படின்னு சொல்றாங்க. சரிதாங்க, உங்களுக்கு ரொம்பவே தேங்க்ஸுங்க, நாங்க இருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது இல்லைங்க நீங்க இங்க இருந்து போகாதீங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்றீங்க, எதை என்ன ஒரு ஆபத்துல இருந்து காப்பாத்தினீங்க, நீங்களும் உங்க கதையை சொன்னீங்க, நானும் என்னுடைய கதையை சொன்னேன், அதோட நம்மளுக்கு முடிஞ்சிச்சு, நான் என் பாட்டுக்கு நான் கிளம்பி என் வேலையை பார்க்க போறேன் அப்படிங்கும்போது இல்லை கீதா எனக்கு நீங்க ஒரு உதவி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஏங்க நானே கையில விலங்க போட்டு வந்து நானே தப்பிச்சு வந்திருக்கிறேன், நீங்க என்னன்னா என்கிட்ட உதவி கேட்குறீங்க, நான் என்னங்க உதவி பண்ண முடியும் அப்படிங்கும்போது அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, எங்க அம்மா வந்து இப்போ வந்து ரொம்பவே ஒரு இக்கட்டான நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க உயிரோடு பொழைக்கிறது உங்க கையில தான் இருக்கு அப்படிங்கிறாங்க.
என்னங்க சொல்கிறீங்க, உங்கள் அம்மா பொழைக்கிறது என் கையில் இருக்குது அப்படிங்கும்போது அப்போ உங்கள் அம்மாவை பற்றின விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதனால் எங்கள் அம்மாவை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் வந்து தீபா மாதிரிக்கு நடிங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க விளையாடுறீங்களா என்ன? அதெல்லாம் நான் எப்படிங்க நடிக்க முடியும்? நான் ஒரு கல்யாணமாகாத பொண்ணு, நீங்கள் என்னென்னா வந்து உங்கள் ஒய்ஃப் மாதிரிக்கு நடிக்க சொல்கிறீங்க. இதெல்லாம் எனக்கு பயமாக இருக்குது. நான் ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் சொல்கிறத பண்ணால் ஆள் மாறாட்டம் பண்ண சொல்கிறீங்க. இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் என்னால் பண்ண முடியாது. நான் மட்டும் கையங்கலமாக மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளோதான், அப்புறமா நான் வந்து காலத்துக்கு ஜெயிலில் தான் போய் கிடக்கணும், என்னாலலாம் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு பணத்துக்காக தானே நீங்கள் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம்னு சொல்லுங்கள், நான் தாரேன். உங்கள் கஷ்டத்தெல்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்கள், எல்லாமே நான் செய்து கொடுக்குறேன். எனக்காக இந்த ஒரு உதவி செய்யுங்க. கண்டிப்பாக என்னுடைய மனைவி தீபா வந்து சீக்கிரத்திலேயே வந்து உயிரோடு வந்துடுவாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அவங்க வர வரைக்கும் நீங்கள் வந்து இங்கே தீபாவை நடிச்சுக்கிட்டுறீங்க அப்படிங்கிறாங்க. இதுக்காக உங்களுக்கு என்ன உதவி வேணால் நான் செய்து கொடுக்குறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே கீதாவோட மனசு வந்து மாற ஆரம்பிச்சிருது. என்னது இவர் சொல்கிறத பார்த்தாலும் நம்மளுக்கு ஆசையாக தான் இருக்குது, ஆனாலும் ஒரு விதத்தில் பயமாகவும் இருக்குது. எங்க நான் என்னதான் இருந்தாலும் ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்திருக்கிறேன், என்னை வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், என்னால் உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கும்போது அது எப்படிங்க பிரச்சனை வரும்? நீங்கள் தீபாவாக அங்கே இருந்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு பிரச்சனை வரும்? அதெல்லாம் ஒன்றும் வராதுங்க அப்படிங்கிறாங்க. ஓஹோ, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், ஆனாலும் எனக்கு ஒரு இது பயமாக இருக்குது. எனக்கு உங்கள் மனைவி மாதிரிக்கு நான் இருக்கனே தவிர உங்கள் மனைவி மாதிரிக்கு யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கும்போது உங்களுக்கு நான் எல்லாமே நான் சொல்லி தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் உள்ள எல்லாருடைய ஃபோட்டோவும் தீபாவோட அப்பா அம்மா ஃபோட்டோன்னு எல்லாமே அவங்க வந்து எடுத்துக்கொண்டு காட்டுறாங்க. யார் யார் எப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாமே வந்து கார்த்தி வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. யார் யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து கார்த்தி வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ வந்து கீதா இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டுதாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து சரிதாங்க, ஆனால் நீங்கள் வந்து சொல்லி முடிச்சதுக்கப்புறமா எனக்கு எல்லாமே மறந்த மாதிரிக்கு ஆகுதுங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க, நீங்கள் எப்படியாவது வந்து இந்த மாதிரி நான் சொன்னதை கொஞ்சமாவது வச்சு நீங்கள் நடிச்சிருங்க, நான் மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க.